Welcome to K C P T V. தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அன்றாட பிரச்சனைகள், சம்பவங்கள் உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் நாம் இன்னைக்கு தெரிஞ்சுக்கூடிய ஒரு விஷயம், இவரா எனக்கு ஊற்றி கொடுத்தாரு, கூவத்தூரில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தான் ஊற்றி கொடுத்தாருன்னு சி வி சண்முகம் பரபரப்பு பிரஸ் மீட் ஒன்று கொடுத்துருக்கிறாரு. அது என்னங்க தெரிஞ்சுக்குவோம் இந்த காணொலியில்.
சொல்லியிருந்தீங்க, எப்போ வழக்கு தொடர போறீங்க?
நடக்கும், அதாவது நடக்க வேண்டிய நேரத்தில் நடக்கும். சட்டம் தன் கடமையை செய்யும், கவலையே படாதீங்க. அவர் இன்னைக்கு நாங்கள் வந்து இன்னைக்கு அதிமுக கைப்பற்றுவோம் போவோம்னு ஒருத்தர் இன்னைக்கு ஒரு வீரர் சூரர் ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காரு. நீ எங்கள் அதிமுக கைப்பற்றுறது இருக்கட்டும், முதல்ல திருமதி சசிகலா அவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை சொல்கிறோம், உங்களை காப்பாற்றிங்க இந்த தினகரன்கிட்ட இருந்து. தினகரன் சொல்லுவார், ஸ்லீப்பர் செல் ஸ்லீப்பர் செல், எந்த ஸ்லீப்பரும் செல், நாங்கள் ஓப்பன் செல்லே நாங்கள் வச்சுக்கிறோம். அந்த ஓப்பன் செல் யாருன்னா இந்த டிடி தினகரன் தான், வெட்டி வெட்டு டிடி தினகரன் தான். அவங்ககிட்ட இருந்து சசிகலாவே அந்த குடும்பத்தையும் காப்பாற்றிக்குங்க. ஏன்னா இந்த டிடி தினகரனை நம்பி தான் இந்த திருமதி சசிகலா அவர்கள் இந்த கட்சி ஆட்சி எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு போனாங்க. மகாராஜா இதை நல்லா பார்த்துக்கோ, நான் நாலு வருஷம் தண்டனை முடிஞ்சு திரும்பி வரும்போது அப்படியே அழுங்காம குலுங்காம என் கையில கொடுன்னு சொல்லிட்டு போனதை ஒரே மாசத்துல கூத்தாடி கூத்தாடி போட்டு உடச்சான்ற கதையா உடச்சான். முதல்ல அவன் குடும்பத்துல ஒற்றுமையை காப்பாற்றிக்க சொல்லு. இன்னொன்று சொல்றேன், எப்போ பார்த்தாலும் டிடி தினகரன் சொல்றாரு, நிதானமா பேசினாரா? நிதானமா பேசினார். ஆமா, இவர் தான் எனக்கு ஊற்றி கொடுத்தாரு. ஏன்னா அவன் தொழில் இல்லை, டிடி தினகரன் தொழில் குலத்தொழில் வந்து ஊற்றி கொடுக்குறது தான். ஊற்றி கொடுத்தே குடியை கற்றவனுங்க அவனுங்க, ஊற்றி ஊற்றி கொடுத்து குடியை கற்றவனுங்க. கூத்தூரில் அது மாதிரி தான் ஊற்றி கொடுத்தான். இல்லைன்னு சொல்ல சொல்ல எல்லாருக்கும்
தினகரனை ஒதுக்கி வச்சா சசிகலாவை ஏத்துப்பீங்களா சார்?
சார், எந்த காலத்திலையும் எந்த நிலையிலையும் எந்த சூழ்நிலையிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒன்றரை கோடி தொண்டர்களோட உழ- உழைப்பில் ரத்தத்தில் உருவாக்கப்பட்டது. இந்த இயக்கம் எந்த காலத்திலையும் இனி ஒரு காலத்திலே இந்த குடும்பத்திற்கு எந்த காலத்திலும் மீண்டும் ஒரு முறை அடிமையாக இருக்காது.
தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அன்றாட பிரச்சனைகள், தகவல்கள் தெரிஞ்சுக்க kcp டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.